அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரப்போகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இப்போ நான் பேச போகிறேன். அப்போ மேலே தெரியுது பாருங்கள், ஒரு கண். இந்த கண் வந்து எகிப்திய கண். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அமானுஷ்ய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கண்ணாக இந்த கருதப்படுது. இந்த கண் வந்து என்னென்ன எதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்கன்னா, அவங்க வந்து அவங்க மொழியில் வேறு மாதிரி. இப்போ நம்ம சொல்லிட்டு நாமெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பில்லி, சூன்யம், கண் திருஷ்டி இது போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படுற குடும்பங்களை இந்த கண் தன்னுடைய பார்வையின் சக்தியால் எல்லாத்தையும் தீர்த்து வைக்குது. இது இந்த கண்ணுக்கு அந்த சக்தி இருக்குன்னு நம்புகிறாங்க. இந்த கண்ணுடைய பவர் உங்களுடைய 7 ஜென்ம பிரச்சனைகளை தீர்த்து விடும். உங்கள் பெரியவங்களோட பாவம் இருந்தால் அதை தீர்க்கும். இந்த கண்ணுக்கு அவ்வளோ பவர் இருக்கிறதா கருதுறாங்க. இந்த கண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்க பார்க்க உங்களுக்கு நல்ல மனநிலை மாற்றம், அருமையான உங்கள் பில்லி சூனியம், கண் திருஷ்டி இது போன்ற நிகழ்வுகளிலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கிது. இந்த கண்ணை அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய நிறைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கும். இது உறுதி. இது போன்ற நான் நிறைய கண் சம்பந்தப்பட்ட படங்களை நான் இன்னும் வெளியிடுறேன். உங்களுடைய பிரச்சனை தீர்க்க நான் துணையாக இருக்கேன். எப்போ வேணாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் உங்களுக்கு தீர்வு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.